Hi everyone, welcome to Marumagal Kitchen. இன்னைக்கு வீடியோ வந்து நகை சீட்டு பற்றின ஒரு வீடியோ தான். ஜிஆர்டியில் நான் சீட்டு போட்டுட்ருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஜிஆர்டியில் என்ன மாதிரி சீட்டு ஸ்கீம் போயிட்டுருக்குன்னு டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லென்த்து டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும். இந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். ஜிஆர்டி சீட்டு ஸ்கீம் பற்றின வீடியோ லிங்க். தங்கமயில் ஜுவல்லரிலையும் என்ன மாதிரி சீட்டு ஸ்கீம்ஸ்லாம் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்ற வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நான் மறுபடியும் இதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலை, ஏன்னா வீடியோ லென்த் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடும். இந்த வீடியோவில் வந்து லலிதா ஜுவல்லரியில் இப்போ என்ன மாதிரி ஸ்கீம்ஸ் போயிட்டுருக்குன்னு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்த மூணு ஜுவல்லரியும் கம்பேர் பண்ணி இது இதில் வந்து எதில் நம்ம சீட்டு போட்டால் நமக்கு லாபம் ஜாஸ்தியாக கிடைக்கும், எது வந்து ஒரு நல்ல ஸ்கீம் சொல்லிட்டு என்னோடய ஒப்பீனியனும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இப்போது ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜிஆர்டியில் சீட்டு போட்டுட்ருக்கேன். மாதம் ten thousand five hundred pay பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போது போன வாரம் வந்து என் மாமியாருக்கு ஜிஆர்டியில் ஜுவல் வாங்க போனப்போ என்ன நகை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாக்காக மாங்காய் மாலை, காசு மாலை டிசைன்ஸ்லாம் பார்த்துருந்தேன். உங்ககிட்டையும் கேட்டிருந்தேன் எது வாங்கட்டும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிராம் இருந்தது, கேரளா மாடலில் இருந்தது. காசு மாலை, மாங்காய் மாலை, முல்லைப்பூ மாலைலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் அந்த வீடியோவில் நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு மோர் தென் ஒரு ஃபைவ் சிக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் சீட்டு போடுறீங்க, லெவன் மந்த்ஸ் எண்ணில் வந்து உங்ககிட்ட இருபத்தெட்டு கிராம் இருபத்தி ஒம்பது கிராம் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி நாற்பது கிராமுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து மாங்காய் மாலை, காசு மாங்காய் மாலையெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்தது. ஏன் நாம் வந்து ஒரு முப்பது கிராமுக்கு தான் வந்துட்டு நம்ம சீட்டு போடுறோம், ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது நாற்பது கிராம் நகை பிடிக்குதுன்னா நாற்பது கிராம் நகையை நமக்கு பிடிச்ச நகையை வாங்குவோமா, இல்லை நம்ம எதுக்கு சீட்டு போட்டோமோ அந்த கிராமுக்குள்ளே தான் நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்க மாட்டேன். எனக்கு எந்த நகை பிடிக்குதோ அதை போய் நான் வாங்கிடுவேன். ஜாஸ்தி அமௌண்ட் வந்துச்சுன்னா நான் பே பண்ணி வாங்கிட போகிறேன், ஜாஸ்தியாக வேஸ்டேஜ் வந்தாலும் நான் கொடுத்து வாங்கிடுவேன். எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச நகையை வாங்கணும், அவ்வளோதான். பட் இது வந்து ரிப்பீட்டடாக நிறைய கமெண்ட்ஸ், உங்களால் அந்த நகையை வாங்கவே முடியாது அப்படின்லாம் எதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்காகலாம் நான் போய் அதை வாங்க மாட்டேன். எனக்கு வந்து இந்த ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த நகை பிடிக்குதோ அதை நான் போய் வாங்கிடுவேன். ஸோ இது வந்து நான் ஒரு என்னோட சைடு வந்து ஒரு ஆன்சராக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லலிதா ஜுவல்லரியில் ரெண்டு விதமான ஸ்கீம் போயிட்டுருக்கு, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ லலிதா ஜுவல்லரி வந்து இங்கே பெங்களூரில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்கும். ஜெயாநகர் பிரான்ச் நான் விசிட் பண்ணி அங்கே வந்து நான் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ நான் டெய்லி வியர் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்டெட்டு வந்து லலிதா ஜுவல்லரியில் வாங்கினது தான். அந்த டைம் நான் விசிட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ரூபி செட்டு, எம்ரால் செட்டு, ஆரம் அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். lalitha jewelery பிளேலிஸ்ட் லிங்க்கும் உங்களுக்கு கீழே இருக்கும். நான் கம்பேர் பண்ணி பார்த்தப்போ ஜிஆர்டியை விட லலிதா ஜுவல்லரியில் வந்து வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்படி தான் அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், லெஸ் வேஸ்டேஜ் நகைகள்னு சொல்லிட்டு. பட் இப்போது லாஸ்ட் இயர் வந்து வரலட்சுமி பூஜைக்காக அம்மன் உருவம் ஃபேஸ் வாங்குறதுக்காக மறுபடியும் அதே ஜெயாநகர் பிரான்ச் வந்து நான் விசிட் பண்ணப்போ த்ரீ இயர்ஸ் பிஃபோர் என்ன கலெக்ஷன் வச்சுருந்தாங்களோ அதே கலெக்ஷன் தான் இப்போ வரைக்கும் இருந்தது. நிறைய பழைய மாடல் நகைங்க இருந்தது, புதுசாக எதுவுமே வரல.
அவ்வளோவா மாடல்ஸே இல்லை. பார்த்தீங்கன்னா கடையே பாதி காலியாக இருந்தது. அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட கலெக்ஷன்ஸே இல்லை. இந்த பேம்ப்ளெட் வந்து நான் இப்போது மாரத்தள்ளி பிரான்ச்லேருந்து வாங்கினது, lalitha jewelery Marathahalli. இது பார்த்தீங்கன்னா ஜிஆர்டிக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ ஒரு ஸ்கீம்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அந்த பிரான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கலெக்ஷன்ஸே இல்லை. பெருசாக எந்த ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் எதுவுமே கிடையாது. இது வந்து பெங்களூர் பிரான்ச் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். தமிழ்நாடுல லலிதா ஜுவல்லரியில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கலாமா இருக்கும். ஸோ நீங்கள் நகை சீட்டு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மூணு கடை இல்லாமல் வேறு எந்த கடையில் நீங்கள் நகை சீட்டு ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இப்போ நம்ம நகை சீட்டு அங்கே போடுறோன்னா கண்டிப்பாக அங்கே தான் நம்ம நகை பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். சப்போஸ் அவங்கக்கிட்ட வந்து புது கலெக்ஷன் இல்லை, எல்லாமே பழைய மாடல் தான் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து நகை சீட்டு முடிஞ்சு நம்ம அங்கே நகை வாங்க போகும்போது we are forced to buy the old மாடல்ன்ற மாதிரி ஆயிரும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சீட்டு போட்டு நம்ம வாங்குறது நமக்கு பிடிச்ச மாடல் வாங்கணும். இப்போ வந்து ஒரு ஆரம் வாங்க போகிறோம், நாலே நாலு மாடல் தான் இருக்குது, அதில் ஒன்று எடுக்கணுன்னா அது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நாற்பது மாடலாவது இருந்தால் தான் நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். சரி, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து நமக்கு பிடிச்ச மாடலை எடுக்கிறோம், புதுசாக இப்போ ட்ரெண்டிங்கான கலெக்ஷனை வாங்குறோம். ஏன்னா யாருமே பழைய மாடல் வா வாங்குற விரும்ப மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ஜிஆர்டியில் நான் சீட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் பிரான்ச்சஸ் பெங்களூருக்குள்ளேயே இருக்குது. அது இல்லாமல் ஒசூரில் ஒரு பிரான்ச் இருக்குது. எனக்கு ஒசூர் பிரான்ச் வந்து ரொம்ப பக்கம், என் வீட்டிலேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ நான் மாங்காய் மாலை காசு மாலைலாம் நான் வாங்கணும் அப்படின்னா பெங்களூர் பிரான்ச்சில் வந்து மாடல்ஸ் கம்மியாக இருக்குது. அதுவே ஒசூர் பிரான்ச்சில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இயர் பொங்கல் டைமில் வந்து நான் ஒசூருக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். மூணு பவுனுக்கு வந்து காசு மாலை மாங்காய் மாலை கலெக்ஷன் சொல்லிட்டு அது ஜிஆர்டி பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ வெரைட்டி இருந்தது ஒசூர் பிரான்ச்சில். இங்கே பெங்களூரில் வந்து பிரான்ச்சஸில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக ஃபேன்சி வியர் ஜுவல்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஃபேன்சி வியர் வேணும்னா இங்கே இருக்கிற பிரான்ச்சஸில் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து ட்ரெடிஷ்னல் மாடல் வேணும்னா ஒசூரில் வந்து ஆரம் நெக்லஸ் செட்டு செட்டாக நிறைய இருந்தது. ஆனால் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே பெங்களூர் பிரான்ச்சில் நான் ஒரு ரெண்டு மூணு பிரான்ச் விசிட் பண்ணியிருக்கேன், அங்கே நான் பார்க்கல. ஸோ இப்போ ஜிஆர்டியில் நான் சீட்டு போட்டதுக்கு மெயின் ரீசன் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற நிறைய கலெக்ஷன்ஸ். சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நான் விசிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. ஸோ நமக்கு வாங்கும்போது இப்போ ஒரு ஆரம் எடுக்கிறேன்னா கூட அவங்கக்கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது வெரைட்டி இருக்குது. நான் எது வேணால் எடுக்கலாம். காசு மாலை மாங்காய் மாலை வாங்கணுன்னா கூட ஒரு பத்து மாடலாவது வச்சுருக்காங்க மினிமம் ஒவ்வொரு பிரான்ச்லேயும். ஸோ இதுதான் ரீசன். ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு நீங்கள் சீட்டு போடுங்க. லலிதா ஜுவல்லரியில் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து பணம் பே பண்ணிவிட்டு லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு மந்த் வந்து அவங்க ஃப்ரீயாக அவங்க ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் டுவெல் மந்த்ஸ் வரும். டுவெல் மந்த் எண்டில் போயிட்டு நம்ம நகை வாங்கிக்கலாம். ஸோ மினிமம் அமௌண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ், மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் நீங்கள் பே பண்ணலாம். அதில் வந்து ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுத்தாங்க. நம்ம எவ்வளோ சீட்டு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்தாங்க. டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சீட்டு போட்டதுக்கு எனக்கு மிக்சி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இங்கே வந்து ஃப்ரீ கிஃப்ட் அந்த மாதிரி இல்லை. ஃப்ரீ கிஃப்ட்டுக்கு பதிலாக தான் அவங்க ஒன் மந்த் வந்து போனஸாக இப்போ ஆயிரம் ரூபாய் நம்ம பே பண்ணுறோம் மாதம் மாதம்னா நம்ம பதினோரு மாதம் பே பண்ணால் போதும். பன்னெண்டாவது மாதத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அவங்க கொடுத்துருவாங்க. இதே பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் சீட்டு போடுறேன்னா நான் லெவன் மந்த்ஸ் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். ஒரு மாதம் வந்து அவங்க அவங்க சைட்லேருந்து போட்டுருவாங்க போனஸாக. நான் கடையில் கேட்டப்போ இந்த ஒன் மந்த் போனஸ் வந்து எப்போ கொடுப்பாங்கன்னு நான் கேட்டப்போ, இப்போ ஃபஸ்ட்டு மந்த் நம்ம வந்து சீட்டு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா செகண்ட் மந்த்துக்கு வந்து இமீடியட்டாக அந்த போனஸை நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுறதா அவங்க சொன்னாங்க. மிச்சம் இருக்கிற பத்து மாதத்துக்கு நம்ம பே பண்ணிவிட்டு பன்னெண்டாவது மாதம் எண்டில் போயிட்டு நம்ம நகை வாங்கிக்கணும். பட் இந்த பேம்ப்ளெட்டை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பதினோரு மாதம் நீங்கள் கட்டினா தான் பன்னெண்டாவது மாதம் போனஸ் நாங்கள் கொடுப்போம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் கடையில் கேட்டப்போ இந்த பேம்ப்ளெட் வந்து ரொம்ப நாள் முன்னாடி நாங்கள் பிரிண்ட் பண்ணது, ஆனால் வந்து இப்போ நாங்கள் மாற்றிட்டோம், இப்போ வந்து நாங்கள் ரெண்டாவது மாதமே போனஸ் கொடுக்குறதா கடையில் சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்களோ அதை நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அட்லீஸ்ட் அந்த பேம்ப்ளெட்லேயாவது அவங்க மாற்றலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட் மந்த் இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் பே பண்ணால் போதும், செகண்ட் மந்த் நாங்கள் ஃப்ரீ போனஸ் கொடுக்குறோன்ற மாதிரி பேம்ப்ளெட்டை மாற்றலாம். அதுவும் மாற்றலை. இன்னொரு விஷயம், இப்போ ஜிஆர்டியில் நான் வந்து மாரத்தளி பிரான்ச்சில் சீட்டு போட்டிருக்கேன். இந்தியா ஃபுல்லாக எந்த பிரான்ச்சில் வேணால் நான் நகை வாங்கிக்கலாம். சேம் அதே தான் லலிதா ஜுவல்லரியில் நீங்கள் எந்த பிரான்ச்சில் வேணால் நகை சீட்டு ஆரம்பிக்கலாம், எந்த பிரான்ச்சில் வேணால் போய் வாங்கிக்கலாம்னு கடையில் சொன்னாங்க. பட் பேம்ப்ளெட்டில் வந்து நீங்கள் எந்த பிரான்ச்சில் சீட்டு போடுறீங்களோ அதே பிரான்ச்சில் தான் நகை வாங்கணும்னு பேம்ப்ளெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் ரீசன் வந்து இது பழைய பேம்ப்ளெட்டு, இன்னும் நாங்கள் புதுசு பிரிண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெங்களூர் பிரான்ச்சில் எனக்கு ஆன்சர் கொடுத்தாங்க. ஸோ அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பேம்ப்ளெட்டில் ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் கடையில் சொல்கிறது வேற சொல்கிறாங்க. அது சீட்டு போட்டு நகை வாங்கும்போது தான் நமக்கு உண்மை என்னன்னு தெரியும். பேம்ப்ளெட்டில் இருக்கிறதையும் காட்டிடுறேன். The first free instalment borne by Lalitha Jewellery will apply only upon successful completion of eleven months instalment payments அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் யாராவது வந்து லலிதா ஜுவல்லரியில் சீட்டு போடுறீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்த ஒன் மந்த் போனஸை நம்ம பதினோரு மாதம் கட்டினதுக்கு அப்புறமா கொடுக்குறாங்களா இல்லை கடையில் சொன்ன மாதிரி ரெண்டாவது மாதமே நமக்கு கிரெடிட் பண்ணுறாங்களான்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் எது உண்மைன்னு. ஏன்னா பேம்ப்ளெட்டில் ஒன்று இருக்குது, கடையில் வேறு சொல்கிறாங்க. அதே மாதிரி members can take delivery of the jewellery only at the showroom where they have enrolled and the same is restricted to the respective state and showroom only. அதாவது நான் எங்கே நகை சீட்டு போடுறேனோ அங்கே மட்டும்தான் நான் நகை வாங்கணும் அப்படின்ற மாதிரி பேம்ப்ளெட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பிரான்ச்சில் வந்து எனக்கு நகை பிடிக்கல, நான் வேறு பிரான்ச்சில் போய் எடுக்கணும் அப்படின்னா முடியாது போல இருக்குது பேம்ப்ளெட்டை பொறுத்த வரைக்கும். அதாவது அவங்க கடையே லலிதா ஜுவல்லரியே இன்னொரு பிரான்ச்சில் போயிட்டு நான் சீட்டு போட்டதை வச்சு எடுக்க முடியாதுன்ற மாதிரி பேம்ப்ளெட்டில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் பேம்ப்ளெட்டில் இருக்கணும். அவங்க சொல்கிறது வேறு, பேம்ப்ளெட்டில் வேறு இருக்குது. ஸோ அது என்ன எது உண்மைன்னு எனக்கு தெரியல. அதனால சப்ஸ்கிரைபர் உங்ககிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் யாராவது சீட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நகை சீட்டு போட்டுட்டு நம்ம கடைசியில் போய் எடுக்கும்போது இப்போ மாதம் மாதம் நான் ஒரு ஐயாயிரரூபா சீட்டு போடுறேன்னா நான் எந்த தேதியில் இப்போ இந்த மந்த்து வந்து ஒரு பத்தாம் தேதி போல் நான் வந்து சீட்டு போடுறேன்னா பத்தாம் தேதி என்ன நகை ரேட்டோ அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு என்ன கிராமோ அது வந்து என்னோடய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். அது வந்து கொடுத்துட்டாங்க, சேம் ஜிஆர்டி மாதிரியே தான். ஸோ நம்ம வந்து நகை ரேட்டு என்னைக்கு கம்மியாக இருக்கோ அன்னைக்கு காசு கட்டணும் அப்படின்னா அதிகப்படியான கிராம் வந்து நம்மளோட கார்ட்டில், அதாவது நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். அப்போ கரெக்டாக வந்து பன்னெண்டு மாதம் முடிவில் நம்மக்கிட்ட எவ்வளோ கிராம்ஸ் இருக்கோ அந்த கிராமுக்கு நம்ம நகை வாங்கும்போது வேஸ்டேஜில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் டிஸ்கவுண்ட் வருது, ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இல்லை. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மாதம் ஃப்ரீ இன்ஸ்டால்மெண்ட் அவங்க கொடுக்கறதுனால அவங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான் கொடுக்குறதா சொன்னாங்க. So fifty percent discount in wastage அப்படின்றது வந்து அவ்வளோவா லாபம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு எட்டு பர்சன்ட் வேஸ்டேஜ், மினிமம் நைன் பர்சன்டாவது வேஸ்டேஜ் இருக்குது. எல்லா நகைங்களுக்குமே மினிமம் நைன் பர்சன்ட் இருக்குது, அதை விட கம்மியாக இல்லை. ஸோ அப்படி நம்ம வந்து நகை சீட்டு வந்து இப்போது பதினோரு மாதம் கட்டி ஒரு மாதம் போனஸ் வந்து நம்ம எடுக்க போகும்போது ஒரு நைன் பர்சன்ட் வேஸ்டேஜ் இருந்தால் கூட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட நாம் வந்து கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி ஆகுது. ஸோ லலிதா ஜுவல்லரியில் மாதம் மாதம் நம்ம சீட்டு போட்டுகிட்டே வரோம் அப்படின்னா அதில் இருக்கிற அதர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து ஏதாவது நடுவில் போய் நகை எடுக்க விரும்புகிறோம், அந்த பிளானை டிஸ்கன்டினியூ பண்ணுறோம் அப்படின்னா இப்போ செவன்த் ஆர் எயித்து மந்தில் போய் எடுக்கிறோம் அப்படின்னா வேஸ்டேஜில் வந்து டென் பர்சன்ட் தான் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நைன்த் ஆர் டென்த் மந்தில் போய் எடுக்கிறோம் அப்படின்னா வேஸ்டேஜில் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ மிடில் போயிட்டு நம்ம நகை வாங்கினோம் நமக்கு நஷ்டம் தான் ஆகும். லெவன்த் ஆர் டுவெல்த் மந்தில் போய் எடுத்தால் மட்டும்தான் fifty percent discount in wastage கிடைக்கிது நமக்கு. நீங்கள் வந்து நகை சீட்டு போட்டுட்டு நகை சீட்டு முடிவில் ஜுவல் வாங்கலாம், இல்லை gold காயின் கூட வாங்கலாம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. gold காயின் வந்து நீங்கள் ஜிஆர்டிலையும் வாங்கலாம். நகை சீட்டு போட்டு நீங்கள் ஜுவல் எடுக்க விரும்பல, காயின் எடுக்க விரும்புறீங்கன்னா அதே சேம் தான் ஜிஆர்டிலையும் இருக்குது. பட் ஒரு விஷயம், gold காயினுக்கு வந்து நார்மலாக வேஸ்டேஜ் போடுறது இல்லை. ஏன்னா இப்போ நான் ஜிஆர்டியில் வந்து ஒரு gold காயின் வாங்கியிருந்தேன் போன வருஷம் வரலட்சுமி பூஜை அப்போ. அந்த gold காயினுக்கு பார்த்தீங்கன்னா நான் சீட்டு போடாமல் வாங்கினது தான், வேஸ்டேஜ் எதுவுமே அவங்க போடல. மேக்கிங் சார்ஜும் டை சார்ஜும் போட்டாங்க. ஸோ நகை சீட்டு போட்டு நம்ம வந்து நகை எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. காயின் வந்து வேஸ்டேஜே அவங்க போடாத பட்சத்தில் நம்ம வந்து சீட்டு போட்டு காயின் எடுத்தோம் அப்படின்னா அதில் நமக்கு அவ்வளோவா லாபம் வராது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னா நீங்கள் காயின் வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஜுவல் தேவைப்படாது. இப்போ வந்து என்கிட்ட பணம் இருக்குது, அதை நான் வந்து நான் கோல்டாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னா ஒரு டுவெல் மந்த்ஸ் முடிவில் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம காயினாக வாங்கி வச்சுட்டு பின்னாடி அதை நம்ம சேல் பண்ணி வேறு எதுக்காவது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சீட்டு போட்டிங்கன்னா மட்டும் காயின் எடுங்க, இல்லைன்னா காயின் எடுக்காதீங்க, ஜுவல் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போது இந்த இது இந்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நகை சீட்டு போட்டே வரோம். டுவெல்த் மந்த் முடிவில் நம்மக்கிட்ட எவ்வளோ கிராம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கோ அந்த கிராமுக்கு நம்ம நகை வாங்கும்போது மட்டும்தான் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இப்போ ஒரு இருபது கிராம் தான் என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கு பன்னெண்டு மாதம் முடிவில் அப்படின்னா நான் ஒரு இருபத்தஞ்சு கிராமுக்கு நகை எடுக்கிறேன்னா மிச்சம் இருக்கிற அஞ்சு கிராமுக்கு வந்து நான் அமௌண்ட்டும் கொடுக்கணும். அந்த வேஸ்டேஜ் வந்து அந்த ஜுவல்லுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்களோ அந்த பர்சன்டேஜ் வந்து மிச்சம் அஞ்சு கிராமுக்கு போடுவாங்க. சேம் இதே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் வந்து ஜிஆர்டிலையும் இருக்குது, தங்கமயிலையும் இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை.
Lalitha ஜுவல்லரியில் இருக்கிற நெக்ஸ்ட் ஸ்கீம் பார்க்குறோம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மந்தில் நான் போயிட்டு ஒரு அமௌண்ட்டு பே பண்ணுறேன் அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு gold வந்து கிராமாக கன்வெர்ட் பண்ணி என் அக்கௌண்ட்டில் வச்சுருவாங்க. அதுக்கு ஒரு பாஸ்புக் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து பதினோரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா, எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா த்ரீ தேர்ட்டி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா சேம் அதே கிராமுக்கு வந்து நான் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு நகை வாங்கிக்கலாம். அது வந்து ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜில் நான் வாங்கிக்கலாம். இது வந்து புதுசாக லலிதா ஜுவல்லரியில் இருக்கிற ஒரு ஸ்கீம். இது வந்து பழைய நகைக்கு புது நகைன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இது என்ன பழைய நகைக்கு புது நகை அப்படின்னா, இப்போ இங்கே வந்து நான் காசு கொடுக்கறதுக்கு பதிலாக என்கிட்ட இருக்கிற பழைய நகை எதையாவது கொண்டு போயிட்டு அவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அங்கே வந்து அவங்க அது நைன் ஒன் சிக்ஸா அதில் வந்து gold எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேல்குலேட் பண்ணுவாங்க. அந்த கழிவெல்லாம் போக ஏதாவது ஸ்டோன்லாம் இருக்குது, டர்ட்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து அவங்க ரிமூவ் பண்ணிட்டு தான் வெயிட் போடுவாங்க. ஸோ அந்த தங்கம் ஓல்டு gold வந்து எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்த கிராமை வந்து என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணி எனக்கு என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ பழைய நகை வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். நான் பதினோரு மாதம் முடிவில் அந்த பழைய நகையை வந்து நான் எவ்வளோக்கு கொடுத்தனோ சேம் அதே கிராமுக்கு வந்து அவங்கக்கிட்ட நான் புது நகை வாங்கிக்கலாம். அப்படி நகை வாங்குற பட்சத்தில் வேஸ்டேஜ் எதுவுமே வராது. ஸோ இதுதான் வந்து பழைய நகைக்கு புது நகை அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து அவங்க கொண்டு வந்தது. இந்த பழைய நகைக்கு புது நகை கான்செப்டில் நம்ம டைமண்டும் எடுக்கலாம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு அமௌண்ட்டு கட்டி அதில் வந்துட்டு எவ்வளோ கிராம் கிரெடிட் ஆகுது, அது வந்து டுவெண்ட்டி டூ கேரட் gold தான் நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறாங்க. பணத்துக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் gold தான் கிரெடிட் பண்ணுறாங்க. பழைய நகைக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் gold தான் வந்து கிராம்ஸாக நம்ம அக்கௌண்ட்டு கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து டைமண்டும் நம்ம எடுத்துக்கலாம். எந்த டைமண்ட் வேணால் சூஸ் பண்ணலாம். அதில் வந்து எப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க டைமண்ட் நகைக்கும். ஒரு கேரட்டோட ப்ரைஸுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த பழைய நகைக்கு புது நகை கான்செப்டில் வந்து அவங்க ஒரு டேர்ம் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. You get new jewellery of exactly the same weight of your old jewel, just half a percent, zero point five percent வந்து will be deducted as melting and purifying charges. So உங்கள் நகையோட வெயிட்டில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்க மெல்டிங் அண்ட் பியூரிஃபைங் சார்ஜஸாக கழிச்சுப்பாங்க. Valuation of your old jewel will be based on B I S nine one six hallmark. Nine one six hallmark முத்திரை இருக்கிற நகைங்களுக்கு மட்டும்தான் இந்த டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் இல்லை அப்படின்னா அதில் வந்து கழிவு ஜாஸ்தியாக இருக்கும். சேம் இதே பழைய நகைக்கு புது நகை ஸ்கீமில் நீங்கள் வந்து பதினோரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணல, நடுவுலேயே போயிட்டு gold ஜுவல் எடுக்க விரும்புறீங்க அப்படின்னா இப்போ அஞ்சாவது மாதமே போய் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜில் ஃபைவ் பர்சன்ட் தான் டிஸ்கவுண்ட். ஆறாவது மாதம் போய் எடுக்கிறீங்கன்னா வேஸ்டேஜில் சிக்ஸ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஏழாவது மாதம் முடிவில் போய் எடுக்கிறீங்கன்னா வேஸ்டேஜில் செவன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். எட்டாவது மாதம் முடிவில் எடுத்தீங்கன்னா எட்டு பர்சன்ட் தான் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. நைன்த் மந்த் எண்டில் போய் எடுத்தீங்கன்னா நைன் பர்சன்ட், டென்த் மந்த் எண்டில் போய் எடுத்தீங்கன்னா டென் பர்சன்ட் தான் discount. So eleven months wait பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நோ வேஸ்டேஜ் வருது. அதுக்கு முன்னாடி எப்போ போய் எடுத்தாலும் உங்களுக்கு வேஸ்டேஜில் வந்து அவ்வளோவா டிஸ்கவுண்ட் இல்லை, உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும்.
பழைய நகைக்கு புது நகை அப்படின்ற கான்செப்ட் வந்து லலிதா ஜுவல்லரியில் இருக்குது. அதுக்கப்புறமா தங்கமயிலில் தான் நான் பார்த்தேன். ஜிஆர்டியில் இந்த மாதிரி ஸ்கீம் எதுவுமே இல்லை. ஜிஆர்டியில் நம்ம மாதம் மாதம் பணம் கட்டி எடுக்கிற அந்த ஒரு ஸ்கீம் மட்டும்தான் இருக்குது. தங்கமயிலில் வந்து நாலு ஸ்கீம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாக நம்ம மாதம் மாதம் பணம் கட்டுறது, பழைய நகைக்கு புதுசு, அப்புறம் டிஜி gold, அது இல்லாமல் வந்து ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நகை வாங்குறது. இது வந்து எக்ஸாக்டாக பழைய நகையை கொடுத்துட்டு லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நகை எடுக்கிறது. பட் இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கம்ப்ளீட் வேஸ்டேஜுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கல, அவங்க வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ ரெஃபர் பண்ணிக்கோங்க இன்னும் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா. பட் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ thangamayil jewellery பார்த்தீங்கன்னா நான் உடுமல்பேட்டில் தான் வந்து என் தங்கச்சி குழந்தைக்கு நிறைய நகை வாங்கியிருந்தோம். அப்போ நான் போனப்போவே உடுமல்பேட் பிரான்ச்லேயே வந்து தங்கமயில் ஜுவல்லரியில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது, நிறைய கலெக்ஷன்ஸ். இவங்ககிட்டையும் டைமண்ட் ஜுவல்லரி வந்து one lakh budget diamond jewellery நான் பார்த்தேன். ஜிஆர்டியில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்க்கு ஈக்குவலான கலெக்ஷன்ஸ் வந்து தங்கமயில் ஜுவல்லரியில் நான் பார்த்தேன். ஆனால் சப்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உங்கள் ஊரில் thangamayil jewellery இல்லை அப்படின்ட்டு. ஸோ இல்லாத பட்சத்தில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிற ஒரு ஜுவல்லரின்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி தான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரே டிஸ்அட்வான்டேஜ் வந்து நான் ஃபீல் பண்ணுறது லலிதா ஜுவல்லரியில் இந்த தங்கமயில் கூடயும் ஜிஆர்டி கூடயும் கம்பேர் பண்ணும்போது கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பெங்களூர் பிரான்ச்சை பார்த்துட்டு நான் சொல்கிறேன், தமிழ்நாடு பிரான்ச் பற்றி எனக்கு ஐடியா இல்லை. ஸோ இந்த மூணு ஸ்கீமையும் கம்பேர் பண்ணி நான் சொல்லும் போது எனக்கு வந்து கலெக்ஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஜிஆர்டி தான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. இது என்னோட ஒப்பீனியன். அதனால தான் நான் வந்து அங்கே சீட்டு போட்டேன். போன வருஷம் வந்து நான் ஊரில் தங்கமயில் ஜுவல்லரியில் சீட்டு போட்டுட்டு நகை வாங்கிட்டேன். ஸோ அப்போ நான் சீட்டு போட்டப்பவும் அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது, அதனால தான் நான் போட்டேன். தங்கமயில் ஜுவல்லரியில் பெரிய அட்வான்டேஜ் இந்த மூணு ஜுவல்லரியும் கம்பேர் பண்ணி நான் சொல்கிறது, வெள்ளி ஐட்டம் எதுக்குமே நீங்கள் என்ன வெள்ளியில் எது வாங்கினாலுமே அங்கே வந்து zero percent wastage, zero percent making. நான் நிறைய வெள்ளி பொருட்கள் வந்து தங்கமயில தான் வாங்கியிருக்கேன். பூஜை ஐட்டம் ஆகட்டும், ஜீவனுக்கு வந்து சாப்பிட்ற தட்டு, அவன் பிறந்து ஒன் இயர்லேயே அங்கே வாங்கினேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு thangamayil jewellery வந்து உடுமல்பேட்டுக்கே வந்துச்சு டூ தௌசண்ட் டென்னில். அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் எதுவுமே கிடையாது. பட் இதில் சீட்டு போடும்போது கிஃப்ட் எதுவும் அவங்க கொடுக்கல. பட் பர்ச்சேஸ் பண்ணப்போ எனக்கு கிஃப்ட் கிடச்சிது. அப்போ வந்து நாங்கள் நகை வாங்கினப்போ, குழந்தைக்கு நகை வாங்கினப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லஞ்ச் பாக்ஸ் வந்து எனக்கு கிஃப்டாக கிடச்சிது. ஸோ எனக்கு வந்து lalitha jewelery வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக எனக்கு படலை. எதை தங்கமயிலில் வந்து சீட்டு போடலாம், இல்லைன்னா ஜிஆர்டியில் சீட்டு போடலாம். இது என்னோட ஒப்பீனியன். மத் மற்றபடி உங்கள் விருப்பம்தான். நான் சொன்ன ரெண்டு வீடியோ லிங்க்குமே G R T சீட்டு details video link, Thangamayil jewellery சீட்டு டீடைல் வீடியோ லிங்க் இருக்கும். அது இல்லாமல் G R T playlist link, Lalitha jewellery playlist லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.